வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q one result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது Tata Power கம்பெனி. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டை நானூத்தி இருபதுன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல முன்னூத்தி எண்பத்தி அஞ்சுன்னு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூன்னு சொல்லிட்டு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ் பார்ப்போம். High level of liquidity position maintain பண்றாங்க. Moderately high rate of return எடுக்கிறாங்க. டெப்ட் to equity one point six இருக்கு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் இது பியாண்ட் டாலரன்ஸ். பிஇயை பொறுத்த வரைக்கும் முப்பது புள்ளி நாலுன்னு இருக்கு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். ஸோ எப்போ இபிஎஸ் ஓட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ கொஞ்சம் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிபியை பொறுத்த வரைக்கும் நம்மள இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன் இது வந்து அஃபோர்டபிலிட்டி தான். அதே சமயத்துல இது வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனை நோக்கி போய்கிட்டு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி முப்பத்தி மூணுங்கிறதுனால இது ஹை வாலட்டாலிட்டி. ட்ரெண்ட்லைன்ல பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடிய அனாலிசிஸ்டோடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டா கிட்டத்தட்ட ஒரு செவன் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. அதே மாதிரி இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டா பத்தொன்பது புள்ளி ஒன்பது பர்சன்ட் இருக்கும்னு எதிர்பார்க்கிறாங்க. குவார்டர்லின்னு வரும்போது ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும்னு எதிர்பார்க்கிறாங்க. இவங்களுடைய குவார்டர்லி ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸை பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ நாலு புள்ளி ஒன்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் ஒன்பது புள்ளி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு பார்க்கும்போது ரெவென்யூ கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் கிட்டக்க இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு பதினேழு கோடி ரூபாய் கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கரண்டா நெட் ப்ராஃபிட் ஆயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுன்னு இருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் மூணு புள்ளி மூணுன்னு இருக்கு. இது போன குவார்டருக்கும் இந்த குவார்டருக்கும் பெரிய சேஞ்சஸ் இல்லை. இபிஎஸ் உடைய டிடிஎம் பன்னெண்டு புள்ளி ஏழுன்னு இருக்கு. இது போன குவார்டருக்கும் இந்த குவார்டருக்கும் பாயிண்ட் த்ரீ கூட எடுத்திருக்கிறாங்க. ஸோ இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கிறாங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல புள்ளி முப்பத்தேழு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷனல்ல புள்ளி எழுபத்தஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து புள்ளி நாற்பத் சாரி புள்ளி அறுபத்தி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த எஃபெக்ட்டுக்கு பிறகு எம்எஃப் ஓட கரண்ட் ஹோல்டிங் வந்து பத்து பர்சன்ட் ஆகும். இன்ஸ்டிடியூஷனலுடைய கரண்ட் ஹோல்டிங் இருபத்தி ஆறு புள்ளி மூணு பர்சன்ட் ஆகும். எஃப்ஐஎஸ் ஓட கரண்ட் ஹோல்டிங் பத்து புள்ளி ஒரு பர்சன்ட் ஆகும் இருக்கு.
இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ நூற்றி அஞ்சு, ஃபேர் ப்ரைஸ் நூற்றி எழுபத்தி மூணு, கரண்ட் ப்ரைஸ் ரெண்டு புள்ளி இருபத்தி ரெண்டு. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். நார்மலாக ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸில் ஒன்று புள்ளி ஒன்று, ஒன்று புள்ளி அஞ்சு, ரெண்டு, ரெண்டு புள்ளி அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸை வந்து நம்ம அசியூம் பண்ணியிருப்போம். இப்போ இவன் ரெண்டை கடந்து ரெண்டு புள்ளி இருபத்தி அஞ்சை நெருக்கி வந்துட்டு இருக்கிறான். இது சென்சிட்டிவ் ஸ்டாக்குங்கிறதுனால பாயிண்ட் டூ ஃபைவ்க்கு நம்ம வெயிட்டேஜ் கொடுக்கணும். டூ பாயிண்ட் ஃபைவ் அப்படிங்கிறதும் நமக்கு வந்து அடுத்த ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்டாக இருக்கு. சரி, இப்போ இந்த நிலையில அவன் டூ பாயிண்ட் ஃபைவா இருந்தான்னாக்க அவனுடைய அது ப்ரைஸாக கன்வெர்ட் ஆகிறது நாலு புள்ளி சாரி நானூற்றி முப்பத்தி மூணு. டூ பாயிண்ட் டூ ஃபைவ் இருந்தது அப்படின்னு சொன்னா அது ப்ரைஸாக கன்வெர்ட் பண்ணக்கூடியது முந்நூற்றி தொண்ணூறு. அதே மாதிரி ஒன் பாயிண்ட் செவன்டி ஃபைவ் இருந்ததுன்னா ரெண்டுக்கு கீழே வந்தான்னா ஒன் பாயிண்ட் செவன்டி ஃபைவ் வந்தா அப்படின்னு சொன்னா முந்நூற்றி மூணாவும், ஒன் பாயிண்ட் ஃபைவ்னு வந்தாக்க இரநூத்தி அறுபதாகவும் இது வந்து ப்ரைஸ் ரேஞ்சஸ் நமக்கு கிடைக்குது. இது ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸ் உடைய ரேஷியோவை பேஸ் பண்ணி கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ். இப்போ இருக்கக்கூடிய இந்த சூழலில் ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸ் ரேஷியோக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கிறத மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். அடுத்த குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இதோடைய பிஹேவியர் அனலைஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னா இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்றோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் பன்னெண்டு புள்ளி ஏழு, அதை ஆவரேஜ் பண்ணும்போது மூணு புள்ளி பதினெட்டுன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போற டூ பாயிண்ட் நைனை காட்டிலும் கூட இருக்கு. இதோட இன்ஃபரன்ஸ் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே பிரேக் பண்றதுக்கான வாய்ப்புகள் கம்மி. அதே சமயத்துல ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே பிரேக் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத இன்ஃபரன்ஸ் எடுத்துக்கிறோம். இப்போ ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே பிரேக் பண்ணுது அப்படிங்கும்போது அதோடைய ஸ்ட்ரென்த்தையும் நம்ம இவாலுவேட் பண்ணணும். அப்படி அதோட ஸ்ட்ரென்த்தை நம்ம பார்க்கும்போது கியூ ஒன்னோட கம்பேர் பண்றோம். Q one three point three அதோட இந்த ஆவரேஜை நம்ம கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு பாயிண்ட் ஒன் டூ கிட்டக்க பாயிண்ட் ஒன் டூ கிட்டக்க கம்மியா இருக்கு. ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் வந்து இது வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால ஸ்ட்ரென்த் வந்து கொஞ்சம் கம்மியாகுது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இந்த இபிஎஸ் ஓட டிடிஎம் அதோடைய ஆவரேஜ் அதுலேருந்து சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணும்போது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்தால் இரநூத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து முந்நூற்றி நாற்பத்தி எட்டு, இரநூத்தி தொண்ணூறுங்கிறது மிட் பாயிண்ட் ஆக்ட் ஆகுது. ஆனால் இப்போவே முந்நூற்றி நாற்பத்தி எட்டெல்லாம் கடந்துட்டான். அதனால எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நம்ம பார்க்குறோம். சப்போஸ் இவன் கரெக்ஷன் வந்தான்னா இந்த ரேஞ்சுக்குள்ளே எங்க வேணாலும் கரெக்ஷன் இது சப்போர்ட் எடுக்கலாங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம இவனுடைய எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம இங்க மார்க் பண்ணியிருக்கிறது பிபியோட ஜோன் ஃபுல்லா மார்க் பண்ணியிருக்கிறோம். அதை உடச்சி இவன் மேலே போறான்னா ஆர் ஒன் அப்புறம் பிஎல் வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கு. இப்போ ப்ரைஸ் ஓவர்வியூ பார்ப்போம். பிபியோட பாட்டம் இரநூத்தி எண்பத்தி ரெண்டுலேருந்து இரநூத்தி எண்பத்தி நாலு, பிபி முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து முந்நூற்றி ஐம்பத்தி நாலு, பிபியோட டாப் நானூற்றி முப்பத்தி ரெண்டுலேருந்து நானூற்றி முப்பத்தி அஞ்சு. இதை தாண்டி இவன் மேலே போகிறான் அப்படின்னு சொன்னாக்க ஆர் ஒன் ஐநூற்றி இருபத்தி மூணுலேருந்து ஐநூற்றி இருபத்தி நாலு. அதுக்கப்புறம் நமக்கு பிஎல்ல கிடைச்சிருக்கக்கூடிய ஃபார்முலா அதையும் நம்ம எடுத்து வச்சிருக்கிறேன் ஐநூற்றி எழுபதுலேருந்து ஐநூற்றி எண்பத்தி ஆறு.
இப்போ இது ஆர் ஒன்னோ பிஎல்ஓ இது வந்து ஆனுவலைஸ்டாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். இம்மீடியட்டாக இந்த குவார்ட்டருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மி. இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி இவன் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே கட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. அதே சமயத்தில் இது வந்து ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே கட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதோடைய ஸ்ட்ரென்த்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த இடத்துல இவன் என்ன பண்ணியிருக்கிறான்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க முந்நூற்றி முப்பத்தி அஞ்சு அப்படிங்கிற லெவல் கிட்டக்க வந்து போன குவார்ட்டருக்கு லோ வச்சுட்டு அப்படியே இந்த நானூற்றி பதினாறு பதினேழு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு இவன் மேலே வந்திருக்கிறான். மேலே வந்தவன் அப்படியே வந்து மிட் பாயிண்ட்டில் கரெக்ஷன் எடுத்தவன் மிட் பாயிண்டோடைய மிட் பாயிண்ட் லெவல்லே சுற்றிட்டு இருக்கிறான். இந்த மிட் பாயிண்ட்டுங்கிறது பிபிக்கும் பிபி டாப்புக்கும் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் முந்நூற்றி ஐம்பது நானூற்றி முப்பத்தி ரெண்டுனா கிட்டத்தட்ட முந்நூற்றி தொண்ணூறு கிட்டக்க மிட் பாயிண்ட் வரும். ஸோ இப்போ இந்த ரேஞ்சுக்குள்ளேயே அவன் இப்போ சுற்றிக்கிட்டு இருக்கிறான். இப்போ சப்போஸ் இவன் மேலே போனால் கூட ப்ரீவியஸ் குவார்ட்டரோட ஹைட்டு மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ஸ்ட்ரென்த்து கம்மிங்கும் போது நம்ம பிபியோட டாப்பை நம்ம ஃபஸ்ட்டு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக நம்ம வந்து மனசுக்குள்ளே வச்சுக்கிறோம். தென் சப்சிக்வெண்ட்டாக ஆக்சுவல் ரிசல்ட் நல்லா வந்துச்சுன்னாக்க சூப்பராக வந்துச்சு அப்படின்னு சொன்னால் மேலே கூட உடச்சி போகட்டும், அதை அப்போதைக்கு நம்ம பார்த்துக்கலாம். இப்போதைக்கு நமக்கு ரேஞ்சுங்கிறது பிபி பிபியோட டாப் அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ளே நம்ம வந்து இந்த குவார்ட்டருக்கான இதை வந்து மூமெண்ட் ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் அதுக்கான மூமெண்ட்டை நம்ம எதிர்பார்க்கலாம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.